வணக்கம். ஆடி மாதம் விதை விதைப்பதற்கான மாதம், முளைப்பதற்கான நேரம், வளர்வதற்கான பருவம். கோடை அனலின் தாக்கத்திலிருந்து மழையின் ஆதிக்கம் ஓங்கும் காலம், மண்ணிலிருந்து பொன் விளையும் தருணம். இப்போது விதைக்கும் ஒவ்வொரு விதையும் அதிக வீரியத்துடன் முளைக்கும். அதிலும் கொடிக்காய்கள் இந்த பருவத்தில் நன்கு வளரும். என்னதான் கடையில் காய்கறிகள் காசு கொடுத்து வாங்கினாலும் வீட்டில் விளையும் காய்கறிகளுக்கு தனி ருசிதான். விளைந்தது முதல் அறுவடை வரை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் ஒரு விதை முளைத்து பலன் தரும் போது தான் வளர்ந்த கதை அது சொல்லும். ஒரு சிறிய விதை என்பது ஒரு விருட்சத்தின் ஒரு துளி. மிக பிரம்மாண்டமான ஆலமரமானாலும் அளவில் சிறிய செடி கொடிகளானாலும் ஆரம்பம் என்னமோ சிறு விதைதான். பொதுவாக அமாவாசை முன்னோர்களை நினைவு கூறும் நாளாக மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் அதுவரை தேய்ந்து காணாமல் போன சந்திரன் வளர்பிறை காலத்திற்கு அடியெடுத்து வைக்கும் முதல் நாள். வளர்ச்சியின் முதல் கட்டமாக இந்நாளில் விதைத்தால் நல்ல பலன் தரும். காலங்காலமாக அனுபவ ரீதியாக முன்னோர்கள் வகுத்த வழி இது. ஆடி மாதம் முழுவதுமே தினமும் ஏதாவது ஒரு விதையாவது விதைக்க வேண்டும். புது புது ரகமாக தேடி விதைக்கணும். சந்தையில் விற்பனைக்கு வராத காய்கறிகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து வளர்க்க வேண்டும். அதிலும் அந்தந்த இடத்திற்கு காலத்திற்கு தக்க விதைகளை நடவு செய்ய வேண்டும். விதை விதைப்பதற்கும் இயற்கை முறையில் வளர்ப்பதற்கும் ஏக்கர் கணக்கில் நிலம் வேண்டும் என்று இல்லை. இருக்கும் இடத்திற்கு தக்க இருக்கும் இடத்திலிருந்தே பருவகால பயிர்களை தகுந்த முறையில் நம் தேவைகளை நாமே பூர்த்தி செய்யும் நோக்குடன் விதைத்தால் போதும். விதைப்பது ஒன்றுதான் நம்முடைய வேலை. முளைப்பது, வளர்வது, பூப்பது, காய்ப்பது, கனிவது என மீதி வேலையெல்லாம் இயற்கை பார்த்து கொள்ளும். அது கூட நம் கைகோர்த்து பயணித்தால் மட்டும் போதும். காசு கொடுத்து காய்கறி வாங்கும் போது அதன் பின்னால் இருக்கும் உழைப்பு தெரிவதில்லை. அதனால் தான் சுலபமாக வீணாக்குகிறோம். அதுவே அந்த உழைப்பு நம்முடையதாக இருக்கும்போது வீணாக்காமல் பயன்படுத்துவோம். ஒவ்வொரு முறையும் வீழும் போதெல்லாம் இந்த விதைகள் மீண்டு எழுந்து வந்து வாழ வழி சொல்லும். மண்ணிற்குள்ளே அடங்கி இருக்க முடியாது விதைகளால். உதிர்ந்த இலைகளை மக்கி போக செய்யும் மண் விதைகளை தட்டி எழுப்பி தலை தூக்கி விடுகிறது. என்னென்ன விதைகள் எங்கே போட்டேன் என்று வரிசைப்படுத்தி வைத்திருந்தாலும் அது எப்படிதான் கால் முளைத்து மாறிப்போகுமோ தெரியாது. ஒவ்வொரு முறையும் நான் விதைக்கும் இடத்தில் அது முளைப்பது அரிதுதான். ஆனால் அதுவே தானாக விழுந்து வளர்ந்து எட்டி பார்க்கும். அதை அப்படியே வளர்த்து கொள்ள வேண்டியதுதான். விதைக்கும் போது நிறைய விதைகள் என்னவென்றே தெரியாது. அது வளர்ந்து பலன் தரும் போதுதான் தெரிய வரும் எனக்கு. இந்த அனுபவம் தான் சிறந்த பாடம். எல்லாவற்றையும் விட ஹைலைட் என்னன்னா, என்ன விதை எங்கே போட்டேன் என்று மறந்துவிடும். அது வளர்ந்து வரும்போது இது நாம விதைக்கவே இல்லையேன்னு தோணும். விதைக்காமலா அது முளைத்தது? எது எப்படியோ நமக்கு வளர்ந்தா போதும். அதற்கு இப்போது விதைத்தால் மட்டும் போதும். அதுவே சீக்கிரம் முளைக்கும். மழையும் மண்ணை குளிர்வித்து விட்டதால் செடி கொடிகள் நன்கு வளரும். வளராத செடிகள் அனைத்தும் இந்த பருவத்தில் நன்கு வளரும். ஆகவே பருவத்தே பயிர் செய். அங்ஙனம் செய்தால் நன்செய் பயிர்கள் அனைத்தும் பொன்னாக விளையும். நன்றி.